வணக்கம், நான் உங்கள் vazhi kattum jothidar பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம அந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடக ராசியில் சந்திரன் குரு இந்த இணைவு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ சந்திரன் என்றாலே மனோகாரகன். அந்த மனோகாரகன் மற்றும் அவர் தாய்க்கு அதிபதியும் சொல்லலாம். அதாவது சந்திரன் ஒரு ஜாதகத்தில் மனதையும் குறிப்பார், அவரது தாயையும் குறிப்பவர். புரியுதுங்களா? ஏன் அவருடைய அத்தையும் குறிக்கும் கிரகம் சந்திரன் தான். அதுபோல் அந்த சந்திரன் குருவுடன் இணையும் போது எந்த மாதிரியான ஒரு பலன் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன கணிதம். பொதுவாக சந்திரன் என்றாலே தாய், ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க இந்த குருவின் நட்சத்திரத்தில் பிறந்திருக்க வாய்ப்பு அதிகம். ரைட்டுங்களா? வியாழக்கிழமையில் பிறந்திருப்பாங்க. தாயின் பெயரில், அதாவது என்ன சொல்கிறது, தாயின் பெயரில் வந்தீங்க அப்படின்னா லட்சுமி, தனம், இதுபோல் அந்த லட்சுமி கடாசமாக என்னென்ன பெயர்கள் உள்ளதோ அந்த மாதிரி பெயர்களை வச்சுருப்பாங்க. பெரிய குடும்பத்திலேருந்து வந்திருப்பாங்க, பிறந்திருப்பாங்க. பெரிய குடும்பத்தில் இவங்க பிறந்திருப்பாங்க. இவங்க பிறந்த அப்புறம்தான் குடும்பம் வளர்ச்சி அடைஞ்சதுன்னு கூட சொல்லலாம். இவங்க பிறந்த அப்புறம்தான் குடும்பம் வளர்ச்சி அடைஞ்சதுன்னு சொல்லலாம். தாய் ரொம்ப கௌரவமானவர், வசதியானவர், ஆச்சாரம் அனுஷ்டானம், ரைட்டுங்களா, எல்லாத்தையும் பார்க்கக்கூடியவர் இவங்க. ஆண் குழந்தையின் பேரில் மிகவும் பிரியமாக இருப்பாங்க அவங்க. ஆண் குழந்தை இவங்களுக்கு இருந்தால் அவங்க பேரில் ரொம்பவே பிரியமாக இருப்பாங்க. தாய் வழியில் ஆசிரியர், வங்கி பணியில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த மாதிரி தொழிலில் அவங்க செய்திருப்பாங்க. சரிங்களா? அதாவது ஏதோ ஒரு தலைமை பண்பில் இருப்பாங்க அல்லது தலைமை பணியில் இருப்பாங்க, பொறுப்பில் இருப்பாங்க. தாய் கையில் எப்போதுமே பணம் இருக்கும். அப்புறம் தாய், இந்த ஜாதகரோட தாய் கையில் எப்போதுமே பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். கையில் பணம் இல்லைன்னா இவங்களுக்கு பைத்தியமே பிடிச்சிடும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் இது. சரிங்களா? கையில் பணம் இல்லைன்னா என்னமோ அப்படியே ஒரு மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பாங்க. என்ன சொல்கிறது, ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி. அவங்களுக்கு என்ன செய்கிறதுன்னு அவங்களுக்கே புரியாது அந்த மாதிரி. அதனால் பணங்கிறது இவங்களுடைய பிரதானமான நோக்கமாக இருக்கும். இவங்களுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா பணம் சம்பாதிக்கிறதுன்னு சொல்லுவாங்க ஈஸியாக. எதிர்காலத்திற்கு எவ்வளவு பணம் தேவை என்பதை ரொம்ப துல்லியமாக கணக்கிட்டு அந்த பணத்தை சேர்க்கறதுக்கு முடிவு பண்ணுவாங்க. அதுக்கு முயற்சியும் பண்ணுவாங்க. ரைட்டுங்களா? அந்த மாதிரியான பணத்தை சேமித்து வைத்திருப்பார்கள். இவங்க பணம் அதிகமாக டெபாசிட் பண்ணி வச்சுருப்பாங்க, யாருக்கு தெரியாமல் வச்சுருப்பாங்க. இவங்கள்ட்ட பணம் இருக்குன்னு யாரும் சொல்லிடவே முடியாது. அந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக வச்சுருப்பாங்க. சரிங்களா?
இதுபோல் இந்த கிரக சேர்க்கை வந்து ஒரு நல்ல கிரக சேர்க்கை தான். பொதுவாக ஒரு சந்திரன் குரு, இப்போ சந்திரன் வந்து மனோகாரகன்னு சொன்னேன், குரு வந்து ஒரு ஜாதகரை குறிக்கும். அந்த குரு உச்சமாக இருந்தால் அந்த ஜாதகர் தெளிவாக இருப்பார்னு அர்த்தம். ரைட்டுங்களா? இந்த ஜாதகர் வந்து ரொம்ப தெளிவான சிந்தனை உடையவர் அப்படின்னு சொல்லலாம். எதையுமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவையாக யோசனை பண்ணி செய்வார். இவருக்கு தாய் மேலே ரொம்ப விருப்பமாக இருப்பார். தாய் தான் இவருக்கு பிரியம், தாயை தவிர வேறு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத வந்து ரொம்ப துல்லியமாக சொல்லலாம். சரிங்களா? இதுபோல் அந்த சந்திரன் குரு இந்த சேர்க்கை வந்து மிகவும் ஒரு அற்புதமான சேர்க்கை. ஒரு ஜாதகம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா குறிப்பிட்ட, அதாவது ஒரு லக்னம், ஜாதகத்தை விட ஒரு லக்னம்னு எடுத்துக்குவோம். அந்த லக்னத்துக்கு ஒரு சில கிரகங்கள் மட்டுமே நன்மை செய்யும். 2 கிரகம் 3 கிரகம் இந்த போல தான் நன்மை செய்யும். அந்த கிரகங்கள் நல்லா இருந்தாலே அந்த ஜாதகர் அவர் வாழ்நாளில் அடையக்கூடிய 50% பலன்களை நல்லபடியாக அனுபவிச்சிருவார். சரிங்களா? அதுபோல் ஒரு ஜாதகத்தில் பாவ கிரகங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக வலுப்பெறக்கூடாது, சூட்சமாக வலு தான் பெறணும். ரைட்டுங்களா? அதுபோல் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆக அந்த கடக ராசியில் சந்திரன் குரு சேர்க்கை அருமையான ஒரு சேர்க்கை. இது யார் ஜாதகத்தில் இருந்தாலும் அது ஒரு நல்ல விஷயம், நல்லதை தான் கொடுக்கும், நல்லது தான் நடக்கும். அதில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. இந்த மாதிரி சேர்க்கை உள்ள ஜாதகர்கள் குரு பகவான் வழிபாடு தொடர்ந்து செய்து வரவும். இதுபோல் பல பதிவுகள் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் வழிகாட்டும் ஜோதிடர். குருவே துணை.